அஞ்சு ஏழு ஒன்பது பார்வை, சனின்னு எடுத்தோம்னா மூணு ஏழு பத்து. இந்த ஒவ்வொன்றுத்திற்கும் வித்தியாசம் உண்டு, ஒவ்வொரு பார்வையிலும் வித்தியாசம் உண்டு. இதெல்லாம் பற்றி தனித்தனி காணொலிகள் வருது. சில காணொலிகள் போட்டிருக்கேன், சில காணொலிகள் நம்ம பார்க்க போறோம். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதற்கு அடுத்து இந்த சுவாதி நட்சத்திரத்துல முதல் பாதம். ஒரு பாதம் அப்படின்னாலே விசேஷம். அந்த பாதத்துல முதல் பாதம் அப்படிங்கிறது எப்படி இருக்கக்கூடியவர்கள் நாம் அப்படின்னா, பக்தி அதிகமாக உடையவர்கள், ஈடுபாடு அதிகமா, எந்த ஒரு ஒரு விஷயத்தை எடுத்தனாலும் அதில் ஈடுபாடு நிறைய இருக்கும் சார். ஒன்றும் இல்லை, வயலின் கத்துக்க போறோம், அதுல ஈடுபாடு நிறைய இருக்கும். கராத்தே கத்துக்க போறோம், அதுல ஈடுபாடு நிறைய இருக்கும். எனக்கு ஃபுட்பால் ஆடுறது பிடிக்கும்னா அதுல ஃபுல் முழு மனதாக நமக்கு ஈடுபாடு அதிகமா இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஃபுல் ஃபோக்கஸ்டா, இன்னும் ஒரு வார்த்தை சொல்லணும்னா வெறித்தனமாக அப்படின்னு கூட சொல்லலாம். ஈடுபாடுங்கிறது அந்த அளவுக்கு நமக்கு சுவாதி நட்சத்திரக்காரன் முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கும். இவர்களுக்கு ஆச்சார அனுஷ்டானங்களில்